ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க kuttytitus பேசுறேன். நல்லா இருக்கிறீங்களா? இப்ப நான் பாக்கியவான்கள்ல துயரத்தை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றேன். மத்தேயு அஞ்சாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். அடுத்த வசனம் என்னதுன்னா சங்கீதம் எண்பத்தி ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம், நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். அடுத்த வசனம் என்னதுன்னா சங்கீதம் தொண்ணூத்தி நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகி இருக்கையில் உம்முடைய ஆறுதல்கள் என் உள் என் ஆத்மாவை தேற்றுகிறது. பதினோராவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி நாலு வரையும் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கதைனா, லாசருப்பா வந்து ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மரியாள் வந்து வராங்க.
ஏசப்பா
அப்ப வந்து அவங்க சொல்றாங்க, ஏசப்பா நீங்க இருந்திருந்தீங்கன்னா என் சகோதரன் வந்து லாசர் வந்து இறந்து போயிருக்க மாட்டான், மரித்து போயிருக்க மாட்டானே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மரியாளும் அங்க இருந்த யூதர்களும் அழுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அத ஏசப்பா பார்த்து ஏசப்பா அவங்க ஆவில ஏசப்பா கலங்கி துக்கம் அடைந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப வந்து ஏசு அப்ப வந்து சொல்றாங்க, ஏசப்பா கல்லறை எங்க இருக்குது அப்படின்னு, லாசரோட கல்லறை எங்க இருக்குதுன்னு சொல்றாங்க. நீங்க வந்து பாருங்க ஏசப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து ஏசப்பாவும் வராங்க. வந்ததுக்கு அப்புறம் கல்லறையில இருக்கிற கல் கல்லெல்லாம் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து லாசருவோட மாத்தாள் அவங்க வந்து சொல்றாங்க, ஏசப்பா இவங்க லாசர் வந்து மரித்து போய் நாலு நாள் ஆயிருச்சு ஏசப்பா, இப்போ வந்து நாருமே ஏசப்பா அப்படின்னு சொல்றாங்க.
சகோ
அப்ப வந்து சொல்றாங்க, நீ விசுவாசித்தனா தேவனுடைய மகிமையை நீ காண்பாயின்னு நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேனே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து க கல்லெல்லாம் எடுத்து போட்டாங்க. அப்புறம் ஏசப்பா உரத்த சத்தமா சொல்றாங்க, லாசருவே எழுந்து வா அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சேலையெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க, லாசருவை ஃபுல்லா மூடி வச்சிருக்காங்க. அவங்களும் அப்படியே எந்திரிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் லாசரு. அப்ப வந்து ஏசப்பாவே கலங்கிருக்காங்கன்னா, ஏன் அவங்கள அப்படி கலங்கி துக்கம் பண்ணாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், அதனாலதான் அவங்க துக்கம் அடைந்து கலங்குனாங்க. ஏசப்பா வந்து அந்த துயரத்திலும் மரியாளுக்கும் மார்த்தாளுக்கும் எவ்வளவு துக்கமா இருந்திருக்கும், ஏசப்பா கூட துக்கமா இருந்திருக்கு. அப்ப வந்து ஏசப்பா அந்த துக்கத்தை எடுத்து விலக்கி போட்டாங்க. நீங்க கூட இப்ப இந்த துக்கத்துல இந்த கொரோனா வருது, இந்த கொரோனாவால எத்தனையோ பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த துக்கமான சூழ்நிலை கூட நீங்க ஏசப்பா கூட ஏசப்பா இந்த துக் துயரத்தை வந்து என்கிட்ட வந்து எடுத்து போடுவார் நீங்க சொல்றீங்களா? இல்ல ஏசப்பா நீங்க மறுதளிக்கிறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து என்னதான் துயரம் வந்தாலும் எத்தனையோ பேர் இந்த கொரோனாவால இறந்து போயிட்டாங்க. அப்பயும் நீங்க ஏசப்பா இந்த துயரத்துல இருந்து எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்வாங்க நீங்க விசுவாசித்தீங்கன்னா ஏசப்பா கண்டிப்பா இந்த துயரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விலக்கி போட்டுருவாங்க. அஞ்சாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் போட்டிருக்கு. இப்ப ஏசப்பா ஏசப்பா இப்ப நாங்க வந்து துயரத்தை பத்தி கற்றுக்கொண்டோம் ஏசப்பா. ஏசப்பா, மரியாளும் மார்த்தாளும் எப்படி வந்து உங்க மேல விசுவாசமா நீங்க வந்து அ- அற்புதம் செய்வீங்கன்னு உங்களை வந்து இந்த துயரத்துல கூட நீங்க நீங்க வந்து அற்புதம் செய்வீங்கன்னு விசுவாசித்தாங்க ஏசப்பா. அதே மாதிரி நீங்க அதே மாதிரி நீங்க அற்புதம் செஞ்சீங்க ஏசப்பா. ஏசப்பா, இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருவரும் கூட அவ துன்பமா து துயரம் வரும் ஏசப்பா. ஏசப்பா, அப்ப கூட நான் அவங்கெல்லாம் உண்மைய வந்து விசுவாசிக்கணும் ஏசப்பா. நீங்க கூட இந்த துயரத்தை விலக்கி பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா, இப்ப கூட இந்த கொரோனா கூட பெரிய துயரமா இருக்குது ஏசப்பா. ஏசப்பா, இதை எடுத்து நீங்க அ- அ- அழித்து போடுங்க ஏசப்பா. இந்த துயரத்தை நீங்க வந்து விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா, வரவே கூட ஏசப்பா உதவி செய்யுங்க. ஏசு நான் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜெபிச்சோம்னா ஏசப்பா கண்டிப்பா கேட்பாரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு பாட்டு பா- துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடையை போன்றதம்மா. துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும் கலங்காதே. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும் கலங்காதே. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு துன்பம் வந்தால் துயரம் வந்தால் நம்ம கலங்காம இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ மிச்சம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிருங்க. Bye bye.